தினசரி லைவ் ஒரு 5 நிமிஷம் சில குறிப்பிட்ட செகண்ட்லாம் முடிக்கலான்னு இருக்கிறேன். 2 நாளாக ஓடிட்டுருக்கு. இருந்தாலும் அன்றைக்கி விநாயகரை பற்றி சொன்னால், அடுத்தது வந்து நோய்க்கு தரும் மருந்து கடவுள், அடுத்தது மருத்துவர் யாருன்னா கடவுள் தான், அடுத்தது தெய்வ சிந்தனை தான் மருந்து, அடுத்து வந்து உயிர்களை கொள்வதை பற்றி சொல்லியிருந்தேன். பாலும் தெளிதேனும் நாளும் பருப்பும் நாளும் கலந்திருக்கு நான் தருவேன் கோலம் செய். அடுத்தது வந்து இன்றைக்கி அடுத்த சப்ஜெக்ட் என்னென்னா, வேண்டுதல் வேண்டாமை இல்லைன் அடி சிவந்தார்க்கு யாண்டும் இடுப்பில் போல. நம்முடைய காரியங்கள் நிறைவேறிய பிறகு நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துதல் இதை இன்றியமையாதது. அதை கடவுள் ஏற்றுக்கொள்கின்றாரா என்ற சிந்தனைக்கு உரியதன்று. நாம் நமது நன்றியை எவ்வாறு காட்டுகின்றோம்? இறைவன் வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவன். புண்ணியங்கள் அனைத்தும் தலையாயுது நன்றி பாராட்டுவது, பாவங்கள் அனைத்தும் தலையாயுது நன்றி மறப்பது. நம்மோட காரியங்கள்லாம் நினைச்ச நிறைவேற்ற பிறகு நான் நிறைய பேரோட சுபாவத்தை பற்றி அந்த இதில் கொடுத்து குறிப்பிட்டிருக்கு. நமக்கு நல்லது நடந்த பிறகுனா சுத்தமாக கடவுளோட திரும்பி பார்க்க மாட்டாங்க. கஷ்டம்னு வரப்போ தான் டபக்குன்னு போய் கோயிலில் போய் நின்று ஆண்டவா ஆண்டவா ஈஸ்வரா ஈஸ்வரா இதுமாதிரி ஆகிப்போச்சு என்னை கண்டுக்கலையே அப்படின்னா, நல்லதுதான் கண்ணுவே தெரியாது. உண்மையாக அதுதானே. நமக்கு நல்லதுனால தான் ஏன் நம்ம ஏன் திரும்பி பார்க்க போகிறோம்? கஷ்டம்னு வரப்போ தான் நம்ம போய் இறைவன் நடுறது. இது 100க்கு 100 உண்மை தானே. இதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. எதையுமே ஒரே சிந்தனையாக இருக்கணும், ஒரே நேரத்தில் எல்லா டைம்லேயும் ஒரே மாதிரியாக இருக்கணும். அதுக்கு தான் வந்து அனுபவங்கள் வந்து பக்குவப்படணும். காலையில் ஏஞ்சி விளக்கேற்றணும், ஓம்னு சொல்லணும்னு நான் சொல்கிறேன். அது எத்தனை பேர் கடைபிடிப்பீங்கன்னு தெரியல. உங்கள்கிட்டே இறைவன் இருக்கான்னு நானும் சொல்கிறேன். அது எத்தனை பேர் கடைபிடிக்கிறான்னு தெரியல. நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. நான் சொல்கிறது கேட்கல, நான் என்னோடய அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இறைவன் உங்கள்கிட்டே இருக்கிறார். நீங்கள் எது கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஆனால் நீங்கள் வாங்குறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா உங்களுக்கு நேரம் கிடையாது. கேட்டால் இன்றைக்கி செய்வீங்க, இன்றைக்கி சொல்லிட்டாரா சொல்லிட்டா, இறைவன் சொல்லிட்டாரா, அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நேரம் டைம் பார்த்து ஒரு நாள் ஏஞ்சி உட்காருங்க, மறுநாள் ஆமாம் பார்த்துக்குவோம் அப்படின்னீங்க. தொடர்ந்து செய்யணும் எதாக இருந்தாலும். இந்த 48 நாள் நான் ஒரு கணக்கு சொல்லியிருக்கேன். நிச்சயம் இறைவன் உங்கள்கிட்ட அருள் புரிவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. 48 நாள் உங்களால் செய்ய முடியுமா? முடியும். முடியும் என்று நினைத்தால் முடியும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் ஒன்றும் புண்ணியங்கள் அனைத்தும் தலையாயுது நன்றி பாராட்டுவது. இன்னொன்று பெரிய நன்றி, கோடான கோடி நன்றி. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ரொம்ப ரொம்ப கோடான கோடி நன்றி. நான் குறுகிய காலத்தில் நான் இதேமாரி சாதிப்பேன். உங்களோட அருளாலையும் இறைவன் அருளாலையும் உங்களோட ஒத்துழைப்பினாலையும் என்னுடைய உறுப்பினர்கள் வந்து 1000 தாண்டிட்டு போயிட்டுருக்காங்க. இதை வந்து சாதிப்பேன்னு நான் நினைக்கல. இந்த எல்லாம் உள்ள எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதியும் எம்பெருமான் ஓம் நாம் பார்வதி பதிகாரர் மகாதேவ சென்னாடு சிவனையை போட்டு ஓம் சக்தி பராசக்தி அருளாலயம் நீலமேக சுவாமி அனுக்கிரகம். நீலமேக சுவாமி யார் என்னன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அது வந்து விரைவில் என் ரூபத்தில் பார்க்கலாம். ஏன்னா அவரை தான் நான் வந்து உள்ளார கொண்டாடுறதுக்கு முயற்சி பண்ணி வச்சிட்டேன். அவரோட ஆள் தான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது. அந்தாண்ட எம்பெருமான், குலதெய்வம், காவல் தெய்வம், அனைத்து தெய்வங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே பெரிய சிறப்பு என்னென்னா, நம்ம நினைக்கிறத வந்து சாதிக்கிறது வந்து இறைவன் ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு நான் ஏற்கனவே அடிப்படையாக சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டு தெய்வம் முதல்ல, அடுத்தது காவல் தெய்வம். காவல் தெய்வம் அனுமதி இல்லைன்னா நீங்கள் என்ன தான் வெளியூரில் போய் சாமி கும்பிட்டு வந்தாலும் காவல் தெய்வம் அனுமதி இல்லாமல் உங்களை வீட்டு உள்ளாரையோ உங்கள் வெளியூரில் உள்ள தெய்வத்தை சேர்க்க விடாது. இது வந்து நான் சொல்லலை, இதெல்லாம் இறைவனால் விதிக்கப்பட்ட விதி. இறைவனுக்கு எவ்வளோ பேர் இருந்தாலும் ஊர் தெய்வங்கிறது ஒன்று உண்டு, தெருவுக்குன்னு ஒரு தெய்வம் உண்டு. வெளில போகிறவங்க ஒரு கணபதி இருக்கார், பிள்ளையார் இருக்காருன்னா அவரை வணங்கிட்டு போங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். முழு முதற் கடவுள் கணபதி. நாளைக்கு சங்கட சதுர்த்தி, நாளை சிறப்பாக எல்லா கோயில்லையும் விசேஷம் நடக்கிறத விட உங்களால் முடிஞ்சதை கும்பிட்டுட்டு ஒரு விளக்கேற்றுறதுக்கு எண்ணெயோ ஒரு தேங்காவோ ஒரு பாலோ பழமோ அவங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க. அதுக்காக இல்லை, பொருள் அள்ளி கொடுக்குவதை விடவும் நீங்கள் தெய்வ சிந்தனையோடு செயல்பட வேண்டும். அதை சொல்ல வர்றதுக்கு காரணம் காலைல அந்த டாப்பிக்காக தான் சொல்லியிருந்தேன். தெய்வ சிந்தனை ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ சிந்தனையோடு செயல்பட்டால் தான் இறைவனுக்கு வந்து நாம் வேண்டுறது, நாம் அவரை சிந்திக்கிறது அவருக்கு கண்டிப்பாக நிச்சயம் தெரியும். இந்த காணொலி எத்தனை மணி, ஏன்னா இன்றைக்கி ரொம்ப பிஸியான நாள் இன்றைக்கி, நாளைக்கு. அதனால் இன்றைக்கி நிறைய பேர் ஃபங்க்ஷன் அதிகமாக அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக ஓடிட்டுருக்கும். இன்னொன்று கோயில் திருவிழாக்கள், கோவில்லாம் வந்து ரொம்ப பிஸியாகவே இருக்குது. ஏன்னா அவங்க கோயில் கூட்டத்தில் போயிட்டு மாட்டிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று ஒரு சின்ன ஒரு தெளிவானன்னா, பயங்கரமான இனிமேல் பனி பெய்யும், கடுமையான வெயில் அடிக்கும். சித்திரை மாதம் தாண்டியை விட இப்போ பனி அதிகம் பெய்யிட்டு இருக்காங்க. காலம் சூழ்நிலைலாம் மாறிட்டுருக்கு.
ஹாய், ரைட், சந்தோஷம், சிறப்பு, வாழ்க வளமுடன். எல்லா வல்ல இறைவனருள் நல்லா இருக்க, எல்லாம் வல்ல இறைவனர்களால் எல்லாம் நல்லா இருக்க, நீங்கள் நல்லா இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். காணொலியை பார்க்குறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த அதான் நன்றி மறப்பது நன்றன்று. மெயினாக வந்து எந்த ஒரு காரியத்துக்கும் எந்த ஒரு காரியம் சிறப்பாக செயல்படுறதுக்கும் தோல்வி அடைந்தாலும் நன்றி சொல்லுங்கள், வெற்றி அடைந்தாலும் நன்றி சொல்லுங்கள். வெற்றி அடைந்தால் கூட 2 வாட்டி நன்றி சொல்லுங்கள், தோல்வி அடைந்தால் ஒரு வாட்டி சொல்லுங்கள். இறைவன் கண்டிப்பாக திரும்பி பார்ப்பார். உங்களுடைய எல்லாருடைய செயல்பாடுகளும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நாளை சந்திக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ போடுறேன். ராசி பலன் பார்ப்பில் கண்டிப்பாக பார்க்குறேன். ஒரு எதாக இருந்தாலும் மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். என் வாட்ஸ்அப் நம்பர் 9655 77 57 78. ராசிபுரம் ஞானசக்தி பீடம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். நன்றி நன்றி. எம்பெருமான் எல்லாம் வல்ல இறைவன் அருளால் ஸ்ரீ குபேரமணி அருளாசிரியன் என் ஆசீர்வாதத்தை சந்தோஷம், ரொம்ப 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 சந்தோஷம். எல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடவுள் மனுஷ பேனா, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடவுள் வந்து நேரடியாக வழங்க மாட்டார். இதுமாதிரி நல்லாசி நல்ல உள்ளங்கள் படைத்த மனிதர்களிடத்தை தான் கடவுளை நாம் பார்க்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல உள்ளங்கள் படைத்த கடவுளை நிச்சயம் பார்க்கலாம். நல்ல உள்ளங்கள் படைத்தவங்க எல்லாருமே கடவுளாக தான் இருப்பாங்க. வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. அதுமாரி நாம் வந்து மனுஷனை வந்து மனிதர்கள் நமக்கு நல்லது செய்கிறவங்க எல்லாருமே கடவுள் தான். அதனால் ஞான மதுரா ஞானபீடத்தில் அனைவரும் வாருங்கள். கண்டிப்பாக மார்ச் 30ஆம் தேதி மகாயாகம் நடக்க உள்ளது. அனைவரும் வாருங்கள், குருஜியின் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். மதுராந்தகம் ஞானபீடத்தில் மார்ச் 30ஆம் தேதி நடக்கலாம். அனைவரும் எல்லாரையும் வர கூப்பிட்ருக்காங்க மதுராந்தகம் ஞானபீடத்தில். இந்த காணொலியை பார்க்குறவங்க கண்டிப்பாக எல்லாரும் போய் ஞானசக்தி பீடத்தில் அருள் பெற்று எல்லாம் இறைவனும் சிறப்பாக அருள் பெறுக என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்களை. நான் கடந்த 7 வருடமாக சாலையோர மக்களுக்கு அன்னதானம் செய்கிறேன். பெரிய சிறப்பு ஐயா. வாழ்க்கையிலே வந்து அன்னதானம் தான் பெரிய சிறப்பு. ஏன்னா போதும் என்ற மனமே புண் செய்யும் அந்தம்பாங்க. அன்னதானம் மட்டும்தான் போதும்னு சொல்லும், மற்ற எது கொடுத்தாலும் சொல்லுவோம். உங்களுக்கு வந்து எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்கட்டும். சாப்பிட்றவங்கள வந்து நல்லா பார்த்து கொடுங்க. ஏன்னா எல்லாரும் அதை வந்து சோம்பேறித்தனமாக கூடாது. முடியாதவங்களுக்கு செய்கிறது தப்பு கிடையாது. சில பேர் இதே வந்து ஆஞ்சநேயர் சிற்ப கலைக்கூடம் தர்மபுரி செய்கிறோம். கால் கதை சிறப்பு சபதியா. சந்தோஷம் சந்தோஷம் சிறப்பு. நன்றி. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவா. மிகவும் மகிழ்ச்சி. நன்றி நன்றி நன்றி. கோடான கோடி இறைவனுக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றி. கோடான கோடி இறைவனுக்கும் நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும், இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் எனக்கும் அருள் பெற்று வழங்கிட அன்புடன் உங்கள் மூலமாகவும் எம்பெருமான் குபேர அனுமதியும் நீலமேக சுவாமியோட அருளும் அனைவரும் கிடைக்க வேண்டி நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ காணொலி மறுபடியும் டெய்லி தினசரி இந்த டைமுக்கு வந்து லைவில் வருவா. வந்து அதுக்கும் இறைவனுக்கு நான் நன்றி கூறுகிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு லைவில் உட்காரத்துக்கு கூட இறைவன் அருள் இருந்தால் தான் உட்கார முடியும், உங்களையும் பார்க்க முடியும். அது டபக்குன்னு மூச்சை பிடிங்கிட்டு அடுத்த நிமிஷம் முடிஞ்சு. இருந்தாலும் இருக்கும் வரை நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம் என்று நன்றி கூறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். நன்றி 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 ஐயா.